நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். என் பெயர் மணி. நான் ராஜமுந்திரியைச் சேர்ந்தவன். நாங்கள் 1996இல் பகவத் தர்மத்தில் நுழைந்தோம். அன்றிலிருந்து எங்களுக்கு அற்புதங்கள் நிகழ்ந்து வருகின்றன. எங்கள் குடும்பத்தில் 4 பேர், என் கணவர், 2 மகள்கள் மற்றும் நான். என் கணவர் 14 வயதில் தனது சகோதரியின் கணவருடன் வேலை செய்ய தொடங்கினார். நாங்கள் நடத்திய தொழில்களில் நாங்கள் ஒரு கௌரவமான லாபத்தை பெற்றோம். எங்கள் மூத்த மகள் 10ஆம் வகுப்புக்கு பிறகு இடைநிலை படிப்பில் சேர என் கணவரின் மைத்துனரிடம் கட்டணத்திற்காக பணத்தை கேட்டோம். அவர்கள் எங்களை மறுத்து எங்களுக்கு எந்த பணத்தையும் வழங்க மாட்டோம் என்று கூறி எங்களுடனான தொடர்பை துண்டித்தனர். இந்த கடினமான காலங்களில்தான் பகவத் தர்மத்தை பற்றி நாங்கள் கற்றுக்கொண்டோம். நாங்கள் முதன்முறையாக ஸ்ரீ பகவானை பார்த்தபோது கடவுளை மனித உருவில் பார்ப்பது போல் உணர்ந்தோம். அதன் பிறகு எங்கள் வாழ்க்கை மாறியது. எங்கள் இரு மகள்களும் கல்வியில் வெற்றி பெற்று நிதி ரீதியாக பலனளிக்கும் தொழில்களை பெற்றனர். எங்கள் மகள்களின் திருமணம் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கண்ட அற்புதங்களில் ஒன்றாகும். அந்த நேரத்தில் எங்களுக்கு நிதி ரீதியான போதுமான பாதுகாப்பு இல்லாததால் ஸ்ரீ பகவான் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வார் என்பது எங்கள் திடமான நம்பிக்கை. ஸ்ரீமூர்த்தி முன் அமர்ந்து நான் ஸ்ரீ பகவானிடம் பிரார்த்தனை செய்து என் மகள்களின் திருமணங்களை ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டேன். ஸ்ரீ பகவான் எப்போதும் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வதாக எங்களுக்கு உறுதியளிப்பார். என் மகள்களின் திருமணத்திற்கான நேரம் வந்தபோது மணமகன் தரப்பு திருமண செலவை தாங்கள் செலுத்தப் போவதாகவும் அவர்களுக்கு வரதட்சணை தேவையில்லை என்றும் கூறினார்கள். திருமணங்கள் பிரம்மாண்டமாக நடந்தன. ஸ்ரீ பகவானின் ஆசீர்வாதத்துடன் என் மூத்த மகள் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். என் மூத்த மருமகன் ஒரு திரைப்பட இயக்குனர். இளைய மருமகன் அமெரிக்காவில் மென்பொருள் உருவாக்குநகராக பணிபுரிகிறார். எங்களுக்கு வெறும் கனவாக இருந்த செல்வத்தையும் மிகுதியையும் வழங்கியதற்காக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏராளமான அற்புதங்களுக்காக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு எனது சதகோடி பிரணாம்கள். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத்தா ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் என் எல்லையற்ற நன்றி.